பிறவிப்பிணி வேண்டாமே ஒரு பாடல். எல்லா சுவாச காற்றினிலும் எங்கும் கலந்து ஆள்பவனாய், எல்லா சுவாச காற்றினிலும் எங்கும் கலந்து ஆள்பவனாய், தங்குதடைகள் இல்லாமல் தங்குதடைகள் இல்லாமல் பல்லுடல் எடுத்து வசிப்போனே, பல்லுடல் எடுத்து வசிப்போனே, எங்கும் எல்லாமே ஆனோனே, எங்கும் எல்லாமை ஆனோனே, எல்லாம் அறிந்த முதல்வோனே, எல்லாம் அறிந்த முதல்வோனே, பொல்லாப்பிழை மானுடமே, பொல்லாப்பிழை மானுடமே, போதும் பிறவி முன்னோனே, போதும் பிறவி முன்னோனே. தொழுத கரங்கள் தோண்டாலும் தொழுத கரங்கள் தோண்டாலும் அழுத கண்ணீர் வற்றினாலும் அழுத கண்ணீர் வற்றினாலும் விழுது விடுகிற பிறப்பாக விழுது விடுகிற பிறப்பாக விடாது பற்றி படர்வதாலே விடாது பற்றி படர்வதாலே பழுதுண்டு பாவவினை படர் தாமரை ஆகிடுமே, பழுதுண்டு பாவவினை படர் தாமரை ஆகிடுமே. பிறவி நிலை வேண்டாம் என்று பரமா பரமனே வந்தேனே, பிறவி நிலை வேண்டாம் என்று பரமா பரமா வந்தேனே. காலம் என்னும் ஊஞ்சலிலே காலை மாலை ஆடுவதும், காலம் என்னும் ஊஞ்சலிலே காலை மாலை ஆடுவதும், ஞானம் நடுக உறவாடி ஞான விழியும் தெரியாது, ஞானம் நடுக விளையாடி ஞான விழியும் தெரியாது. பாலைவனத்தே இருப்பது போல் பாலைவனத்தே இருப்பது போல் பாழாய்ப்பட்டது போதும் ஐயா, பாழாய்ப்பட்டது போதும் ஐயா. வேண்டாம் வேண்டாம் இனி பிறவி, வேண்டாம் வேண்டாம் இப்பிறவி, மூடித்து வைப்பாய் ஆள்பவனே, மூடித்து வைப்பாய் ஆள்வனே. காலவெள்ளம் கைபூரலும் காலவெள்ளம் கரைபுரலும் காற்றும் மழையும் கூத்தாடும், காற்றும் மழையும் கூத்தாடும். எவரோ செய்த தவறாலே, எவரோ செய்த தவறாலே எல்லாம் மூழ்கி போகணுமோ, எல்லாம் மூழ்கி போகணுமோ. உலகே திரண்டு நின்றாலும் ஊழி வெல்ல முடிந்திடுமா? உலகே திரண்டு நின்றாலும் ஊழி வெல்ல முடிந்திடுமா? வேறாயான பரமசிவா, வேறாயான பரமசிவா, பொற்கழல் சீரம் சரணாகதி, பொற்கழல் சீரம் சரணாகதி. எல்லா சுவாச காற்றினிலும் எங்கும் கலந்து ஆள்பவனாய், தங்கு தடைகள் இல்லாமல் பல்லுடல் எடுத்து வசிப்போனே, எங்கும் எல்லாமாயானோனே, எல்லாம் அறிந்த முதல்வோனே, பொல்லா பிழை மானுடமே, போதும் பிறவி முன்னோனே, போதும் பிறவி முன்னோனே.